பண்டைய தமிழ் அரசர்களான சேரர், சோழர் உட்பட ஏழு அரசர்களை ஒரு சிறுவன் வீழ்த்தியிருக்கான்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமா, இப்ப நான் சொல்ல போறது யாரை பத்தினா தலையானாங்கானத்து செருவென்ற பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனை பத்தி தான். பாண்டிய வம்சத்துல பல விதமான அரசர்கள் இருந்திருந்தாலும் எதனால இந்த குறிப்பிட்ட நெடுஞ்செழியனை பத்தி அதிகமா பேசப்பட்டுட்டு இருக்காங்கன்றது இப்ப நான் சொல்ல போற விஷயங்கள் வச்சு தெரியும். கிமு முன்னூறுகள்ல பாண்டிய நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்த பூத பாண்டியன் உட்பட உங்க மனைவி இரண்டு பேரும் எதிர்பாராத விதமா இறந்து போறாங்க. அடுத்த பாண்டிய அரசனா இந்த நெடுஞ்செழியன் தான் இருக்கணும். ஆனா அவர் சிறுவனா இருந்த காரணத்தினால பாண்டிய நாட்டை ஆள போறது யாருன்றது குழப்பம் அவங்களுக்குள்ள எழும்புது. அப்பொழுதைய தமிழ் அரசர்களுக்கு பாண்டிய நாட்டை கைப்பற்றுறது தான் ஒரு மாபெரும் சவாலா இருந்ததுன்னே சொல்லலாம். அவங்களுக்கெல்லாம் இதுதான் சரியான நேரம்னு இருந்த சமயத்துல பாண்டிய மக்களுடைய நலனுக்காக தனக்கு தானே முடிசூடி கொண்டு அரியணை ஏறாரு நெடுஞ்செழிய பாண்டியன். அப்போ சேரர்கள், சோழர்கள் உட்பட அந்த ஏழு அரசர்களும் பாண்டிய நாட்டை ஒரு சிறுவன் ஆள போறானா அப்படின்னு சொல்லி ரொம்பவே இளக்காரமா பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்படியே நாட்கள் போகுது. இந்த அரசர்களும் நெடுஞ்செழியனும் ஒரு முறை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படுது. அப்போ நீயே ஒரு சிறுவன், உன்னால எங்களை எதிர்க்க முடியும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி, மேலும் உங்க பாண்டிய நாட்டை நாங்க கைப்பற்ற நினைக்கிறோம், உன்னால முடிஞ்சா எங்க சோழ நாட்டுக்கு வந்து எங்களை வீழ்த்தி உன்னுடைய பாண்டிய நாட்டை காப்பாத்திக்கோன்னு சொல்லி ஒரு சவால் ஒன்று விடுறாங்க. அப்போ மிகுந்த கோபம் அடைகிறாரு பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன். எப்படியாவது இந்த போரை நாம வென்றே ஆகணும்னு ஒரு வெறியோடையே இவர் இருக்காரு. சிறு வயதிலேயே தன்னுடைய தாயையும் தந்தையை இழந்த காரணத்தினால புலவர் மாங்குடி மருதனார் தான் இவரை வளர்க்கிறார். இந்த சவால் விட்ட காரணத்தினால அன்று இரவு பாண்டிய நாட்டுல யாரும் தூங்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். மறுதினமே சோழர்களை எதிர்த்து போர் மேற்கொள்ளணும்னு அதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்றாரு நெடுஞ்செழிய பாண்டியன். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றதை நீங்க தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.